இதே போலத்தான் மதுரையில் இருக்கிற மக்களும் மிக மோசமான ஒரு நோய் பாதிப்புகளால் மருத்துவமனைக்கு அன்றாடம் சென்று அனுமதிக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக டெங்கு காய்ச்சல் அச்சுறுத்தல் மதுரையையும் விட்டு வைக்கவில்லை. அங்கே இருக்கிற மக்களும் நாளொன்றுக்கு குறைந்தது 50 முதல் 70 பேர் வரை டெங்கு காய்ச்சல் அறிகுறியோடு மருத்துவமனைக்கு வருவதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அங்கு என்ன நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நேரலையில் நமது செய்தியாளர், மதுரை செய்தியாளர் சல்மான் அவர்கள் பதிவு செய்ய கேட்கலாம். வணக்கம் சல்மான். டெங்கு காய்ச்சல் அச்சுறுத்தல் தமிழகம் முழுவதும் இருந்து கொண்டிருக்கிற நிலைமையில சென்னையில மிக மோசமான ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. மதுரையில் என்ன நிலவரம், மக்கள் என்ன சொல்றாங்க? மருத்துவமனையில நாளொன்றுக்கு 50 முதல் 60 70 பேர் வந்து அனுமதிக்கப்படுகிறார்கள் என்ற தகவல்கள் வருகிறதே, என்ன நிலவரம்?
நிச்சயமாகவே எழில், மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காய்ச்சல் பரவல் என்பது நாளுக்கு நாள் சுமார் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் மட்டுமே நாளொன்றுக்கு 50 பேர், அதாவது குழந்தைகள் 50%, பெரியவர்கள் 50% என தற்போது வரைக்கும் இன்றைய தினம் மட்டும் ஒரு 60க்கும் மேற்பட்டோர் காய்ச்சல் பரவலால் அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த காய்ச்சல் பரவலில் 30 பேர் குழந்தைகள், 30 பேர் முதியவர்கள் என ஒரு 60க்கும் மேற்பட்டோர் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் மட்டும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போது வரைக்குமாக இதில் 3 பேருக்கு டெங்கு காய்ச்சல் கண்டறியப்பட்டு அவர்களுக்கான சிகிச்சை அளிக்கப்பட்டது. டெங்கு காய்ச்சலுக்கான சிகிச்சைகளுக்கான அந்த வார்டு ஒதுக்கீடு செய்யப்பட்டாலும் கூட காய்ச்சல் பரவலை கட்டுப்படுத்துவதற்கு சுகாதாரத்துறை, மாநகராட்சி நிர்வாகம் எந்த நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. குறிப்பாக மதுரையினுடைய புறநகர் பகுதியாக இருக்கக்கூடிய வாடிப்பட்டி, மேலூர், திருமங்கலம், உசிலம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலே பொறுத்த மட்டிலும் இந்த காய்ச்சல் பரவல் என்பது அதிகமாகவே காணப்படுகிறது. இந்த டெங்கு காய்ச்சலை பொறுத்த மட்டிலும் நன்னீர் மூலமாக உருவாகக்கூடிய அந்த ஏடிஎஸ் கொசுக்கள் மூலமாக தான் வளர்கின்றன. அந்த கொசுக்களுடைய வளர்ச்சி என்பது தற்போது அதிகரிப்பதற்கான காரணம் என்னவென்றால், வடகிழக்கு பருவமழை தற்பொழுது பெய்து ஒரு வாரத்திற்கு ஒரு முறை, ஏற்கனவே ஒரு வாரத்திற்கு முன்பாக அந்த மழை பெய்திருக்கிறது. அந்த மழை நீரானது ஆங்காங்கே இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் குப்பைகள், பிளாஸ்டிக் டப்பாக்களில் தேங்கி இருக்கக்கூடிய நிலையில் அதனை அகற்றுவதற்காகவோ அதே போன்று அந்த வளரக்கூடிய கொசுக்களை கட்டுப்படுத்துவதற்காக கொசு மருந்து தெளிப்புகள் போன்ற எந்தவித நடவடிக்கை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளாததன் விளைவாக தான் தற்பொழுது அந்த காய்ச்சல் பரவல் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. ஏற்கனவே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருக்கக்கூடிய ஆட்சி காலகட்டத்தில் இதுபோன்று வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்கிறது என்றாலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மதுரை மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பில், சுகாதாரத்தின் சார்பில் ஒவ்வொரு பகுதிகளிலும் உள்ளாட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சுகாதார பணியாளர்கள் வீடு வீடாக சென்று அந்த கொசுக்கள், டெங்கு கொசுக்கள் உருவாக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருக்கிறதா, அந்த ஃப்ரிட்ஜை ஃப்ரிட்ஜு பகுதிகளுக்கு சென்று ஆய்வு செய்வது, அதே போன்று அந்த வீடுகளை சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் குப்பைகள் இருந்தால் அதனை உடனடியாக அகற்றுவது போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். அதே போன்று சுகாதாரத்துறை சார்பில் ஒவ்வொரு ஆய்வு கூட்டமும் கூட நடத்தப்படும். ஆனால் தற்பொழுது இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருப்பதாக அறிவிக்கப்பட்டு பருவமழையும் தொடங்கி இருக்கிறது. ஆனால் சுகாதாரத்துறை சார்பில் எந்தவித ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படாததன் விளைவாக தான் தொடர்ந்து இந்த காய்ச்சல் பரவலானது அதிகரித்து வருகிறது. நாம் குறிப்பாக சொல்லப்பட வேண்டியது, மதுரை மாநகருடைய இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய அரசு ராஜாஜி மருத்துவமனையில் இதே போன்ற ஒரு நிலை என்றாலும் கூட புறநகர் பகுதியிலும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நாளுக்கு நாள் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு அனுமதிக்கப்படக்கூடிய பொதுமக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. குறிப்பாக அதிலும் குழந்தைகள் அதிகமாக அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த டெங்கு காய்ச்சலை பொறுத்த மட்டிலும் ஆரம்பத்தில் தொடக்க காலகட்டத்தில் முதல் ஒரு வாரத்திற்கு இந்த காய்ச்சல் பரவல் என்பது மெதுவாக இருக்கும், அதனுடைய பாதிப்பு குறைவாக இருக்கும். ஆனால் அந்த இரத்த அணுக்களுடைய எண்ணிக்கை குறையும் போது உடனடியாக அந்த எண்ணிக்கை குறைந்து உயிரிழப்புகள் ஏற்படும் அளவிற்கான ஒரு நிலைக்கு செல்லக்கூட ஒரு அபாயமான ஒரு காய்ச்சல் தான் இந்த டெங்கு காய்ச்சல். எனவே உடனடியாக இது போன்ற காய்ச்சல் பரவலை கட்டுப்படுத்தினால் மட்டும்தான் உயிரிழப்புகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். எனவே உள்ளாட்சி நிர்வாகமும் அதேபோன்று மாநகராட்சி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் இணைந்து உடனடியாக இந்த டெங்கு கொசுக்கள் உற்பத்தி செய்யப்படும் பகுதிகளை கண்டறிந்து ஒவ்வொரு பகுதிகளிலும் எந்த பகுதியில் அதிக அளவிற்கான டெங்கு காய்ச்சல் அறிகுறி கண்டறியப்படுகிறதோ அந்த பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் தற்போது வரைக்குமாக சுகாதாரத்துறையின் தாமதம் காரணமாக காய்ச்சல் பரவல் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. முதலில் தொண்டை வலியில் தொடங்கி அடுத்து உடல் வலி, அதனைத் தொடர்ந்து காய்ச்சல் என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிம்டம்ஸாக அந்த பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். எனவே இதுபோன்று ஒவ்வொரு நாளும் பொதுமக்கள் காய்ச்சலால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழலில் அரசு நிர்வாகம் முடங்கி போயிருப்பதன் காரணமாகவும், ஏற்கனவே மதுரை மாநகராட்சியை பொறுத்த மட்டிற்கும் மேயர் இல்லாத ஒரு சூழலில் மண்டல தலைவர்கள் ராஜினாமா செய்திருக்கிறார்கள். வரி முறைகேடு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களால் இந்த மதுரை மாநகராட்சி நிர்வாகம் முழுமையாக முடங்கி இருக்கக்கூடிய சூழலில் சுகாதாரத்துறையில் உள்ள அதிகாரிகளும் விடுமுறையில் சென்றதால் அந்த சுகாதார பணிகள் முழுவதுமாக முடங்கி பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அதே போன்று இந்த டெங்கு கொசு ஒழிப்பை பொறுத்த மட்டிலும் ஒவ்வொரு முறையுமே கடந்த மாதமே இது போன்ற ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தியிருக்கப்பட வேண்டும். இதுபோன்ற டெங்கு காய்ச்சல் பாதிப்பை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் என்னவாக எடுக்கப்பட வேண்டும் என ஒரு ஆலோசனை நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் அதுபோன்ற ஒரு கூட்டங்கள் நடத்தப்படவில்லை. அதே போன்று இந்த டெங்கு பாதிப்பு காய்ச்சல் தொடங்கும் பொழுது பல்வேறு தனியார் மற்றும் சிறிய சிறிய அரசு மருத்துவமனைகளில் கூட அதுபோன்ற பாதிப்புகளில் வருபவர்களை கூட இதுபோன்ற டெங்கு என சொல்லக்கூடாது என ரகசிய உத்தரவு வந்திருப்பதாக கூட தகவல் வந்திருக்கிறது. அதன் காரணமாக தான் டெங்கு பாதிப்பு என்பது இப்போது குறைத்து காண்பிக்கப்படுகிறது. ஆனால் நிதர்சனமான உண்மை என்பது ஒவ்வொரு பகுதிகளிலும் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு அனுமதிக்கப்படுபவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. ஆனால் சுகாதாரத்துறை ஒருபுறம் ரகசியமான ஒரு உத்தரவு காரணமாக தான் இந்த டெங்கு காய்ச்சல் வந்தால் கூட அது சாதாரண காய்ச்சல் என்று சொல்லுங்கள், வைரல் காய்ச்சல், இந்த சீசன் fever என்று சொல்வார்கள், வடகிழக்கு பருவமழையால் பெய்யக்கூடிய காய்ச்சல் என சொல்லுங்கள் என தொடர்ந்து அவர்களுக்கான அந்த ரகசிய உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டதன் காரணமாக தான் இந்த டெங்கு அந்த பாதிப்புடைய உச்சகட்டம் கூட தெரியாத அளவிற்கான மக்கள் இருக்கிறார்கள். எனவே மக்களுடைய உயிரோடு விளையாடக்கூடாது. எனவே இதுபோன்ற ஒரு காய்ச்சல் பரவலை கட்டுப்படுத்த அரசு துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். உள்ளாட்சி நிர்வாகத்தை முடக்கிவிட்டு உடனடியாக அந்த கொசு ஒழிப்பு பணிகளில் தீவிரப்படுத்த வேண்டும் எனவும் தொடர்ந்து பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். கொசு ஒழிப்பு பணிகளில் ஈடுபடக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்களுக்கான அந்த கோரிக்கைகளை கூட நிறைவேற்றாத ஒரு சூழலில் தான் அவர்களும் இந்த பணிகளில் முன் வந்து இது போன்ற பணிகளில் ஈடுபட முடியாத ஒரு நிலைக்கும் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இப்படியாக ஒவ்வொரு பகுதிகளிலுமே குறிப்பாக மாவட்ட நிர்வாகமும் சரி, சுகாதாரத்துறையும் அதே போன்று மருத்துவத்துறையுமே முழுவதிலுமாக நிர்வாக சிக்கலில் இருப்பதன் காரணமாக தொடர்ந்து பொதுமக்கள் இதுபோன்ற டெங்கு பாதிப்பால் அதிக அளவிற்கு நாளுக்கு நாள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். காய்ச்சல் பரவலால் அதிக அளவிற்கு குழந்தைகளும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது.
சல்மான், இப்போ இந்த பருவமழை இப்போதுதான் தொடங்கி இருக்கிறது. இன்னும் இந்த பருவமழை இன்னும் 2 மாத காலத்திற்கு பெய்ய இருக்கிறது. அப்படி என்றால் பருவமழை தொடங்குவதற்கு முன்பாகவே இந்த நிலைமை என்றால் இன்னும் மழை பெய்ய தொடங்கி இந்த பருவமழை நிறைவடையும் போது இன்னும் எவ்வளவு பேர், எத்தனை ஆயிரம் பேர் இந்த டெங்குவால் பாதிக்கப்பட இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எவ்வளவு பேர் இன்னும் அந்த மருத்துவமனைக்கு வர இருக்கிறார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய அச்சுறுத்தலாகத்தான் இருக்கிறது. ஆனால் இப்போதாவது இந்த அரசு விழித்து கொண்டிருக்கிறதா? சுகாதாரத்துறை இப்போதாவது இதை உணர்ந்து கொண்டார்களா, புரிந்து கொண்டிருக்கிறார்களா? மக்கள் அலையலையாக மருத்துவமனைக்கு வர தொடங்கி இருக்கிறார்கள். இந்த அளவிற்கு மெத்தனமாக இந்த அரசு செயல்படுகிறது. இது குறித்து மக்கள் என்ன சொல்றாங்க?
நிச்சயமாகவே ஏற்கனவே மதுரை மாநகராட்சியை பொறுத்த மட்டிலும் இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருப்பதற்காக சொன்னாலும் ஆய்வுக் கூட்டம் நடத்தி அந்த ஆய்வுக் கூட்டத்தில் என்ன பணிகளை செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பதற்கு கூட உரிய நிர்வாகத்திற்கான ஆட்கள் இல்லாத ஒரு சூழலில் தான் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று உட்கட்சி மோதல் பிரச்சனை போன்றவற்றால் உள்ளாட்சி நிர்வாகம் முழுமையாக முடங்கி இருக்கிறது. அதனால் இவர்கள் வடகிழக்கு பருவமழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தொடங்கினாலும் கூட வடகிழக்கு பருவமழை இது போன்ற பருவமழை பாதிப்பின் போது முதலாவதாக சுகாதாரத்துறை மூலமாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். நோய் தொற்றுகள் ஏற்படாமல் தடுப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து தான் ஆய்வுகள் நடத்தப்பட வேண்டும். ஆனால் அதுபோன்ற ஆய்வுகள் நடத்தப்பட்டதாக தற்போது வரைக்குமாக தெரியவில்லை. அதே போன்று தூய்மை பணியாளர்கள், சுகாதார பணியாளர்கள், செவிலியர்கள் உள்ளிட்டோர்கள் பல துறைகளை சார்ந்தவர்களும் கோரிக்கைகளை விடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றாததன் பட்சமாக தான் அந்த பணிகளும் முழுமையான சுணக்கத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றன. அடிப்படையாக இருக்கக்கூடிய கொசு மருந்து தெளிப்பு, அதே போன்று மழை நீர் தேங்கி இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த மழை நீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகள் கூட மேற்கொள்ளாததன் விளைவாக தான் தொடர்ந்து இந்த காய்ச்சல் பரவல் அதிகரித்து வருவதாக பொதுமக்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். அதே போன்று இந்த தீபாவளி காலங்களில் அதிக அளவிற்கான பட்டாசு, அதே போன்று பிளாஸ்டிக் குப்பைகள் சேகரிக்கப்பட்டு ஆங்காங்கே அந்த குப்பைகள் அள்ளப்படாமல் இருக்கக்கூடிய சூழலில் அதில் தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரின் மூலமாக தான் அதிக அளவிற்கான அந்த ஏடிஎஸ் கொசுக்கள் உருவாக்கி டெங்கு பரவலானது அதிகரித்து வரக்கூடிய ஒரு சூழலும் காணப்படுகிறது. எனவே ஒட்டுமொத்தமாக நிர்வாகம் முடங்கி இருக்கக்கூடிய சூழலில் தான் நிர்வாக சீர்கேடன் காரணமாக நாளுக்கு நாள் பொதுமக்கள் டெங்கு காய்ச்சல் உள்ளிட்ட பல்வேறு காய்ச்சல்களாலும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். மருத்துவமனைகளிலும் அவர்களுக்கு தேவையான மருந்துகள் அதே போன்று மாத்திரைகள் உள்ளிட்டவைகள் கிடைக்க முடியாத ஒரு சூழலுக்கும் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எழில்.
ரைட், இந்த திமுக அரசு முற்றிலுமாக முடங்கி இருக்கிறது. அதுதான் இந்த டெங்கு காய்ச்சல் தீவிரமாவதற்கு காரணம் என நமது மதுரை செய்தியாளர் களத்திலிருந்து நேரடியாக தகவல்களை நாம் வழங்கியிருக்கிறார். அது மட்டுமல்ல, நிர்வாக கோளாறு, நிர்வாக சிக்கலில் திமுக அரசு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. உள்ளாட்சி நிர்வாகமும் முற்றிலுமாக முடங்கி இருக்கிறது. குறிப்பாக ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை நிர்வகிக்க வேண்டிய, மக்களை நல்வாழ்வு, அவர்களுடைய நல்வாழ்வை உறுதி செய்ய வேண்டிய மக்கள் நல்வாழ்வுத்துறை, சுகாதாரத்துறை என்று சொல்லக்கூடிய அந்த துறை முற்றிலுமாக முடங்கி போயிருக்கிறது. அதற்கு அமைச்சராக இருப்பவர் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்றால், அதாவது டெங்கு காய்ச்சல் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது, அதிக அளவில் அது பரவினாலும் கூட உயிரிழப்பு குறைவாகத்தான் இருக்கிறது என அவர் தன்னையே தேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறார். மிக ஒரு மோசமான உளவியல் ரீதியான பிரச்சனையில் இந்த திமுக அரசு சிக்கிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய அமைச்சர்களும் உளவியல் ரீதியாக அவர்கள் இப்படியாக மக்களை மடைமாற்றம் செய்கின்ற வேலையில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மக்களுடைய அவல நிலையை, மக்கள் எந்த அளவிற்கு உயிர் பயத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், ஒருபுறம் பருவமழை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிற நிலைமையில் டெங்கு காய்ச்சல் உயிரையே பறித்து விடுமோ என்ற அச்சத்தில் மக்கள் இந்த அரசை எதிர்நோக்கி இந்த அரசு அதற்கான தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று காத்திருக்கிற நிலைமையில் இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மக்கள் தங்களது சுற்றுப்புறங்களை சுகாதாரமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என அனைத்து பணிகளும் மக்கள் மீது தான் அவர்கள் திணித்துக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய, இதை தடுக்க வேண்டிய சுகாதாரத்துறை களத்தில் பணியாளர்களை இறக்கி, அதாவது டெங்கு கொசுவை ஒழிப்பதற்கு பணியாளர்கள் இருக்கிறார்கள், நியமிக்கப்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த பணியாளர்களை வைத்து இந்த சுற்றுப்புறங்களை, குடியிருப்புகளை மிக தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டியது இந்த அரசினுடைய கடமை, சுகாதாரத்துறையினுடைய கடமை. ஆனால் அதையெல்லாம் அவர்கள் செய்யாமல் இப்போது மழை, பருவமழை தொடங்கிவிட்டு இப்பொழுது பருவமழை தீவிரமாகி கொண்டிருக்கிற நிலைமையில மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், உஷாராக இருக்கணும், காய்ச்சல் வந்தால் மருத்துவமனைக்கு வர வேண்டும், குறிப்பாக அரசு மருத்துவமனைக்கு வர வேண்டும் என்றெல்லாம் ஏதோ வெறும் வழிகாட்டு அரசாக மட்டுமே இது இருந்து கொண்டிருக்கிறது, முற்றிலுமாக செயலில் முடங்கி போயிருக்கிறது என்பதை நமது மதுரை செய்தியாளர் சல்மான் அவர்கள் களத்தில் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது இந்த அரசுக்கு எதிராக என்பதையெல்லாம் பதிவு செய்தார். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள் சல்மான்.